Sivasakthi Physiotherapy மருத்துவமனை அண்ட் மறுவாழ்வு மையம். உங்களுக்கு தெரிந்து யாருக்காவது பக்கவாதமா, முடக்குவாதமா, நடக்க இயலாமையா? கவலை வேண்டாம். கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக அனுபவம் மிக்க இயன்முறை மருத்துவர்களை கொண்டு உலகத்தரம் வாய்ந்த பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹெட் இன்ஜுரி, தண்டுவட நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இங்கு தங்கி சிகிச்சை பெறுவதற்கு தேவைக்கேற்ப பொது வார்டுகள், பகிர்வு அறைகள், தனி அறைகள், ஏசி வசதியுடன் கூடிய தனி அறைகள் என அனைத்துமே அமைந்துள்ளன. பாதிப்பு அடைந்தவர்களுடன் வருபவர்கள் மன அமைதிக்கு ஸ்ரீ தன்வந்திரி சாய்பாபா கருப்பண்ணசாமி நலம் தரும் விநாயகர் ஆலயம் வளாகத்திற்குள்ளேயே அமைந்துள்ளது. வாழ்வதற்கான கதவுகள் மூடப்படுவதில்லை. சிவசக்தி பிசியோதெரபி மருத்துவமனை அண்ட் மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஒரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு nine eight four two seven nine one nine eight six or nine eight four two seven double eight double seven three.